வணக்கம். சென்ற வாரம் முசுமுசுக்கை என்ற மூலிகையை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் நாம் பார்க்கவிருக்கும் மூலிகை மிகவும் பயனுள்ளது. இது சாலையோரங்களில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இது யாரும் வீடுகளில் வளர்ப்பதில்லை. இறைவனின் அருளால் தானாக விளையும் அந்த மூலிகையின் பலனை பற்றி பார்ப்போம். அதன் பெயர்தான் மூக்கிரட்டை கீரை. மனிதனின் உடல் ஓர் அற்புதமான படைப்பு. இதில் உள்ள செல்களும் இரத்த குழாய்களும் நரம்புகளும் ஒன்றோடொன்று இணைந்து செயல்படும் விதம் வியக்கத்தக்கது. ஓர் உறுப்பு பாதிக்கப்பட்டால் மற்ற உறுப்புகளும் சிறிது சிறிதாக சக்தி இழக்கும். உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் எனப்படும் இதயம், நுரையீரல், மண்ணீரல், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் தங்களுடைய செயல்பாடுகளால் வேறுபட்டும் ஒரு உறுப்பு மற்ற உறுப்பிற்கு துணை நின்றும் பணியாற்றி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடலை தூய்மையாகவும் சுகமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்துக் கொள்கிறது. உடலின் புற தூய்மையை கண்காணிக்கும் நாம் அதன் அகத் தூய்மையையும் கண்காணிக்க வேண்டும். பெண்கள் ஆணுக்கு இணையாக பணிபுரிவதால் காலை வேளைகளில் உணவை அவசரமாக செய்து முடிக்கும் கட்டாயத்தில் உள்ளனர். எந்த உணவை விரைவில் செய்து முடிக்க முடியுமோ அந்த உணவை தயாரிக்க விரும்புகிறார்கள். 2 நிமிடத்தில் சூடு செய்தால் போதும், கலக்கி அடுப்பில் இட்டால் போதும் என்ற வகையில் உணவு தயார் செய்யப்படுகிறது. இந்த உணவுகளை பயன்படுத்தினால் துரிதமாகவும் இலவசமாகவும் நோயை வரவழைக்கலாம். தமிழரின் உணவு தயாரிக்கும் முறை மிகவும் சிறப்பானது. இட்லி செய்ய 12 மணி நேரத்திற்கு முன் மாவு தயார் செய்யப்படுகிறது. அதுபோல ஒவ்வொரு உணவும் தயாரிக்க ஒரு தனி பக்குவம் தேவைப்படுகிறது. துரித உணவை உண்டும் பாட்டிலில் அடைக்கப்பட்ட பானத்தை பருகியும் செயலற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட உள்ளுறுப்புகளை மீண்டும் புத்துணர்வு பெறச் செய்ய சில மூலிகைகள் உண்டு. அத்தகைய மூலிகைகளில் ஒன்றை பற்றி இன்று சுருக்கமாக பார்ப்போம்.
இந்த மூலிகையை பெரிய கடைகளில் சென்று தேடி வாங்க வேண்டியதில்லை. சாலை ஓரங்களிலும் வீட்டின் முற்றத்திலும் தானாக விளையக்கூடியது. அதன் பெயர் மூக்கிரட்டை கீரை. இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இதன் இலைகள் மேற்புறத்தில் அடர் பச்சையாகவும் கீழ்ப்புறத்தில் சாம்பல் நிறத்திலும் இருக்கும். இந்த கீரையை சூப்பாக செய்து பருகலாம் அல்லது பருப்புடன் சேர்ந்து கடையல் செய்து உண்ணலாம். சிறுநீரகத்தில் தேங்கியுள்ள நாள்பட்ட கழிவுகளை எளிதில் வெளியேற்றி விடுகிறது. நோயாளி சிறுநீரக சுத்திகரிப்பு நிலையில் இருந்தால் கூட இந்த கீரையை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது சிறுநீரகத்தை காத்துக்கொள்ளலாம்.
இன்று நாம் பார்த்த மூக்கிரட்டை கீரை சாலையோரங்களில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இதை வீட்டில் வளர்ப்பதில்லை. இறைவனின் அருளால் ரோடு ஓரங்களில் நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய கீரை. பலர் இதை களை என்று நினைத்து கொள்ளுகிறோம். ஆனால் இதனுடைய பலன் மிக மிக பயனுள்ளது. இது சக்தி வாய்ந்தது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதிலும் சிறுநீரக பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் மிக அருமையான மூலிகை. இதை பயன்படுத்தி நல்ல உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ள அனைவரையும் வாழ்த்துகிறேன். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு மூலிகையை பற்றி தெரிந்து கொள்வோம்.